நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தனியார் கல்லூரி விடுதி மாணவர்கள் 128 பேருக்கு அடுத்தடுத்து வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் சமையலறை தற்காலிகமாக மூடப்பட்டதாக உணவு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் சம்பவத்தன்று மாணவர்களுக்கு தோசை, சாம்பார், சட்னி வழங்கப்பட்டதாகவும் மாணவிகளுக்கு உப்மா, சேமியா, சட்னி வழங்கப்பட்டதாகவும் உணவு பாதுகாப்புத்துறை கூறியுள்ளது. குடிநீர் தொட்டிகள் குளோரினேற்றம் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தனியார் கல்லூரி விடுதியில் உடல் உபாதையால் பாதிக்கப்பட்ட மாணவர்களில் யாருக்கும் உயிர் சேதமில்லை என்று மாவட்ட சுகாதார இணை இயக்குநர் பூங்கொடி தெரிவித்துள்ளார். கல்லூரி நிர்வாகத்திடம் இந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாக கூறிய அவர், சுகாதார சான்றிதழ் உடனடியாக ரத்து செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மாணவர்கள் யாரும் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெறவில்லை என்றும் அவர்களுக்கு வயிற்றுவலி மட்டுமே இருப்பதாகவும் மாவட்ட சுகாதார இணை இயக்குநர் கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தனியார் கல்லூரி விடுதியில் தங்கியிருந்த 128 மாணவர்களுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. இதனால் அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விடுதி தண்ணீரில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக மாணவர்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கல்லூரி விடுதியில் சுத்திகரிப்பு பணி நடைபெற்று வரும் நிலையில் நவம்பர் 2ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.